விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு யோக பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அற்புதமான யோகமான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற இருக்கிறது. குரு பகவான் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விருச்சிக ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழக்குகள் ஏதாவது இருந்தால் இழுபறியான நிலை ஏற்படும். கடன் வாங்கி உங்கள் செலவுகளை சமாளிக்க நேரிடும். எதிரிகளின் கை ஓங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் ஏழில் அமர்ந்து பதினொன்று ஒன்று மூன்று இடங்களை பார்வையிடுவார். ஏழாம் இடத்துல குரு அமர்வது என்பது ஒரு குரு பலம் என்று சொல்வோம். பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, அதிர்ஷ்டம் உள்ளிட்ட சுப பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் ஜாதகத்தில் ஜென்ம ராசியை பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில பேரும் புகழும் மரியாதையும் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயருக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். இந்த காலகட்டத்திலே தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விளங்கும். மனோ தைரியம் அதிகரித்து காணப்படும். விருச்சிக ராசிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் அர்த்தாஷ்டம சனி காலம் நடைபெற இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனியின் பகவான் சங்கடங்களை தருவாரோ என்று அஞ்ச வேண்டாம். நான்காம் வீட்டு அதிபதி நான்கிலே ஆட்சி பெறுவதால் ஜலதி யோகம். சனி பகவான் நாலாம் இடத்திலே ஆட்சி பெறுவதால் ஜலதி யோகம் அமைப்பட்டதால் அதிக சங்கடங்கள் இருக்காது. மேலும் சனி பகவான் நாலில் ஆட்சி பெற்றால் சச மகா யோகத்தை தருவார். சனியின் பத்தாவது பார்வை விருச்சிக ராசி மீது விழுவதால் உங்கள் தொழில் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணியில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். பண வரவு சரளமாக இருக்கும். வீடு, கார் என சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் விருச்சிக ராசி நேயருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நடைபெறும். அதே நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த நேரிடும். நோயிலிருந்து பூரணமாக குணமடைவீர்கள். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வரலாம். ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் வியாழக்கிழமைகளில் தேய்பிறை அஷ்டமியிலே வழிபட்டு வரலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முழுவதும் கேது பதினொன்றில் இருப்பார். பணவரவு அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவு லாபம் ஏற்படும். ராகு அஞ்சில் இருப்பதால் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் குழந்தைகளின் கவலை உங்களை வருத்தும். ராகு பகவானை சனிக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். நீண்ட நாட்களாக பணம் வராத பணம் உங்கள் இல்லம் தேடி இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சேரும். வாழ்க்கையிலே முன்னேற்றமான அறிகுறி ஏற்படும். இதுவரை திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே நிறைவேறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக பிரபல யோகத்தை விருச்சிக ராசி நேயர்களுக்கு கொடுக்கும் என்பதில் ஒரு எல்லளவும் ஐயமில்லை என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.